வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். அறிவுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் தான் வந்து புத பகவான். புதன் நல்லா இருந்துட்டாலே வந்து அவங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து ஏற்பட்டுரும். ஒரு கூட்டு குடும்பத்தில் வந்து இருக்கிறாங்க வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது தான் வந்து அவங்க எல்லாத்துக்கிட்டையும் வந்து அனுசரித்து போவாங்க. ஒரு அந்த குடும்பத்தை வந்து அழகாக ரன் பண்ணி கொண்டு போவாங்க அந்த புதன் வந்து வலிமை பெற்றிருந்ததுன்னா. புதனை விட செவ்வாய் வந்து அதிகமாக பலம் பெற்றிருந்ததுன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து அவங்க அனுசரித்து போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் குறை கண்டுபிடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தன்மைகள் வந்து இருக்கும். ஸோ அப்போ அதனால தான் அதை எதுக்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து புதனுடைய ராசி. ஏன்னா புதனுடைய இந்த மிதுன ராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா அதிக நண்பர்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். நண்பர்கள் வட்டாரம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நண்பர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். அப்புறம் வந்து ஒருத்தங்க வந்து என்ன நினச்சி நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்க வந்து சுயநலமாக பேசுகிறாங்களா இல்லை பொதுநலமாக வந்து நம்மக்கிட்ட பழகுறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க கரெக்டாக கணக்கு போட்டுருவாங்க. ஸோ அந்த தன்மை வந்து அவங்ககிட்ட இயற்கையிலேயே வந்து இருக்கும். சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு மே மாத கிரக நிலைகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து முக்கியமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மே ஏழாம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே பதினஞ்சாம் தேதி சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதே மே பதினஞ்சாம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் மே பத்தொன்பதாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் மே இருபத்தி நாலாம் தேதி புத பகவான் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் மே மாத கிரக பெயர்ச்சிகள். ஸோ கிட்டத்தட்ட நாலஞ்சு கிரகங்கள் வந்து மே மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா நான்கு கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த பலனை வந்து கொடுக்கும்.
சரி, இப்போ எப்படி இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நல்ல சாதகமான அமைப்பிலேயே வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், பத்தாம் இடங்கிறது வந்து ஒரு உச்ச கேந்திரம். அந்த இடத்துல வந்து மீன ராசியில் அவர் நீச்சம் அப்படின்னாலுமே வந்து அங்கே சுக்கிரன் வந்து உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் வந்து அவருக்கு கிடச்சிருது. அதன் அடிப்படையில் வந்து புதன் வந்து நல்லா வலிமையாகவே இருக்கிறார். கூட வந்து தன்னுடைய நண்பர்களான சுக்கிரன் சனி கூட வந்து அவர் இணைஞ்சு நிற்கிறார். அப்படிங்கும்போது நல்ல ஒரு நல்ல பலமாக இருக்கிறாருன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பத்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். மே ஏழாம் தேதி வரைக்கும் வந்து அவர் பத்தாம் வீட்டில் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து அவர் பயிற்சி ஆயிடுவார். எப்போ மே ஏழாம் தேதி வந்து மேசராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால மேசராசி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கிறதுனால இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து மனசில் வந்து நிம்மதி இல்லைன்னா வந்து அது நல்லாவே இருக்காது. அதன் அடிப்படையில் பதினொன்றாம் வீடு தான் வந்து ஒரு முழு திருப்தி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த இடத்துக்குள்ளே உங்கள் ராசி அதிபதி போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. நல்ல லாபங்கள், பொருளாதார லாபங்கள், எந்த விஷயத்தை தொட்டாலுமே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து லாபத்தை கொடுக்கும். தனக்கு என்ன லாபம்னு பார்த்துட்டு தான் வந்து எந்த ஒரு செயல்லையுமே வந்து நீங்கள் இறங்குவீங்க. அப்புறம் வந்து பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறது மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகிறதுனால மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு நன்மையான பலன்கள் நடக்கிறது, ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சுப பலன்களை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். ராசியாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். இந்த மாதம் மே மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து குரு பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஜென்மத்தில் குரு வர்றது வந்து நல்லா இருக்காதுன்னு வந்து சொல்லுவாங்க, அது பொது பலன். குரு பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா அவர் வந்து ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி, ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குரு வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால வந்து ஒரு மனித நேயம் வந்து ஏற்படும். பிறருக்கு வந்து நல்ல ஆலோசனைகளை வந்து வழங்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். அப்புறம் வந்து பிற உயிர்களை வந்து நல்லா நேசிப்பீங்க. பெரியவிகளை வந்து நல்லா ஒரு மதிப்பு மரியாதைகளை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படிங்கிறதுனால குரு வந்து இணைகிறதுனால ஆன்மீக நாட்டங்கள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறது, இறை வழிபாட்டின் மேலே வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுறது, அதிக தெய்வ வழிபாட்டை வந்து வச்சுக்கிறது உடைய தன்மைகள் இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து பண்ணுவீங்க. தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசி வந்து பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து தனுசு ராசி வந்து பார்ப்பார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து கும்பராசியை வந்து பார்வை செய்வார். ஐந்தாம் வீட்டை, ஏழாம் வீட்டை, ஒன்பதாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால சென்டிமெண்ட்டுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உயிர் ஸ்தானங்கள் வந்து வலுவடைகிறதுனால கொஞ்சம் சென்டிமெண்ட்டுக்கு வந்து அதிகமாக வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குழந்தைங்க மேலே வந்து ஒரு அன்பு பாசம் ஏற்படுறது. குழந்தை ராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடைகள் இருந்துன்னா அது எல்லாமே விலகி புத்தர பாக்கியம் ஏற்படுறது. பூர்வீக சொத்துக்களில் வந்து ஏதாவது ஒரு வில்லங்கமோ இல்லை தடைகளோ இல்லை வழக்கோ நடந்துட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். மன மகிழ்ச்சி வந்து சிறப்பாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஏழாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏதாவது ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள்னால பிரிஞ்சிருந்தாங்கன்னா கூட அவங்க எல்லாமே வந்து ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. நல்ல கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா எந்த வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறாரோ குரு பார்வைக்கு கோடி குற்றம் நிவர்த்திங்கிற அடிப்படையில் அவர் ஏழாம் வீட்டை ஐந்தாம் வீட்டை எல்லாம் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகாத மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதியாக இருந்து அவரே ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால திருமணத்துக்கு வந்து நீங்கள் வரன் பார்க்க போக தேவையில்லை, அந்த வரனே வந்து உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால அந்த பலனை வந்து கொடுப்பார். அவரே பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா கடந்த ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அது இல்லாமல் ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் வந்து பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பத்தாம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து நீச்ச பலம் வந்து அடைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கறது, பணத்தை வந்து கடனாக கொடுக்கறது, நகையை கடனாக கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு மூர்க்கத்தனமான கிரகம், ஒரு சண்டை கிரகம். அவர் வந்து குடும்பஸ்தானத்துக்குள்ளே இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளே சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசி சண்டை கண்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால் அதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து சிறப்பாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்குள்ளே வந்து சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சஞ்சாரம் எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பில் இருக்கிறதுனால மே மாத கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா கொஞ்சம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துக்குள்ளே செவ்வாய் இருக்கிறதுனால பேச்சு வந்து கொஞ்சம் வேகமாக வரும். அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு அடடா இப்படி பேசிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையை வந்து கொடுத்துருவார். அதனால் பேசும்போது வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக கொடுங்க. மற்றபடி யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், சனி பகவான், உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுடைய சஞ்சாரம், இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பில் இருக்கிறதுனால மே மாத கிரக அமைப்பை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகமான பலன்களே வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.